والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقال الله تعالى عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அபதாபர்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இன்னும் இந்த மன்றத்தில் கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அதற்கு குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு பொறுப்பு என்று சொன்னால் நாம் என்ன நினைத்து இருக்கிறோம், என்ன நம்முடைய மனதில் நினைத்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், யாருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் தான் நம்ம பொறுப்பாளர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பொறுப்பாளர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது, குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி என்று சொன்னார்கள். உங்களுடைய ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், நாளை மறுமையில் உங்கள் பொறுப்புகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்தையும் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்குரியவர்களே, யாரெல்லாம் பொறுப்பாளி என்று பார்த்தோம் என்று சொன்னால், பெருமானார் மேலும் சொல்வார்கள், ஃபல் அமீர் அல்லதி அலன் நாசி மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. ஒரு தலைவர், அந்த தலைவர் தன்னுடைய மக்களின் மீது பொறுப்புடையவர். அந்த பொறுப்பை அவர் சரியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், அவர்கள் மீது உண்டான பொறுப்பை அவர் சரியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், நாளை மறுமையிற்காக தண்டிக்கப்படுவார். தனக்கு கீழே உள்ள மக்களிடத்திலே அவர் எந்த விதமான பொறுப்புகளை எடுத்துக்கொண்டாரோ அதை அவர் முழுமையாக பின்பற்ற, மக்களுக்கு பின்பற்றி நடக்க சொல்ல வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துவார்கள். ஒரு நிர்வாகியோ அல்லது ஒரு தலைவரோ அல்லது ஒரு இமாமோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு அமீர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற இந்த இரண்டு சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்தின் பால் அனுப்புவார்கள்.
அப்பொழுது சில நசீஹத்துகளை கூறி அவர்களை மக்களிடத்திலே உங்களை ஒரு பொறுப்பிற்காக அனுப்புகிறேன், நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லித் தருவார்கள், நசீஹத்து செய்வார்கள். யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, மக்களிடத்திலே நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். வலா துஅஸ்ஸிரு, அவர்களை நீங்கள் சிரமப்படுத்தாதீர்கள், அவர்களை நீங்கள் கஷ்டத்தில் உள்ளாக்காதீர்கள். வபஷ்ஷிரு என்று சொன்னார்கள். மக்களிடத்தில் நீங்கள் சுப செய்திகளை கூறுங்கள், மக்களிடத்திலே சுப செய்தியை கூறுங்கள். மார்க்க விஷயத்தில் கூட நீங்கள் அவர்களை வெறுப்பேற்ற விடாதீர்கள், வெறுப்பூட்டி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். வலா துனஃபிரு, அவர்களை வெறுப்பேற்ற விடாதீர்கள். மார்க்க விஷயங்களை அவர்களிடத்திலே கூறுகின்ற பொழுது கூட நீங்கள் அவரிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். வததாவ, அவரிடத்திலே நீங்கள் ஒற்று போய் விடுங்கள். ஒரு நிர்வாகி அல்லது ஒரு இமாம் அல்லது ஒரு சின்ன பொறுப்பாக இருந்தாலும் அதற்கு தலைமையேற்றிருக்கக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும்? அவர் மென்மையாகவும் மக்களிடத்திலே லேசை நாடுபவராகவும் மக்களை கஷ்டப்படுத்தாதவராகவும் அவரை கீழே உள்ளவரை கஷ்டப்படுத்தாதவராகவும் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துவார்கள். அடுத்ததாக பெருமானார் சொல்வார்கள், அர்-ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி. ஒரு மனிதர், ஒரு ஆண், ஒரு கணவர் தன் வீட்டாருக்கு செய்யக்கூடிய கடமைகளில் அவர் தன் வீட்டாருக்கு செய்யக்கூடிய கடமைகளில் அவர் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் சொல்லுவார்கள். ஒரு வீட்டார் தன்னுடைய வீட்டார் சார்ந்தவரிடத்திலே தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பதிலே, தன் பிள்ளைகளை வளர்ப்பதை கொண்டு தன் மனைவியிடத்தில், தன் பெற்றோரிடத்தில், தன் வீட்டாரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவார் என்றார்கள் பெருமானார். ஒரு ஆண் அதற்கும் பொறுப்பெடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்களும் உங்களை குடும்பத்தின் நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார் அல்லாஹ் தஆலா. ஒரு குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்பு ஆண்களிடத்திலே இருக்கிறது என்பதை இங்கே நாம் விளங்க வேண்டும். ஒரு கணவனிடத்திலே அல்லது ஒரு ஆணிடத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்துவார்கள். அடுத்தபடியாக வமர்அத்து ஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹு, ஒரு பெண் அவர் விசாரிக்கப்படுவார்.
பஅலிஹா, அவருடைய கணவனுடைய வீட்டார்களை பற்றி, தன்னுடைய பிள்ளைகள் வளர்ப்பை பற்றி நாளை மறுமையில் அவளும் விசாரிக்கப்படுவாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், ஒரு பெண் முழுக்க முழுக்க வீட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு மனைவி தன் வீட்டை நிர்வகிக்கக்கூடிய முழு பொறுப்பும் அவரிடத்தில் இருக்கிறது. ஒரு பிள்ளைகளுக்கு தர்த்தீபு கொடுப்பது, மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பது, அவருக்கு தஅலீம் செய்வது என்ற நல்ல விஷயங்களை எல்லாம், நல்ல பழக்கங்களை எல்லாம் வீட்டிலே இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி மீது கடமையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். பெருமானாரிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், ஐயோ நிசாஇ கைர், பெருமானாரே எந்த பெண் சிறந்தவர் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யஸ்ஸிரு இலா நலர, அவளை பார்த்தால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்படும் என்றார். வதுதிஉஹு இதா அமர, நீ அவளுக்கு ஏதாவது கட்டளையிட்டால் அவள் அதற்கு கட்டுப்பட்டு நடப்பாள். வலா துகாலிபு நஃப்ஸிஹா, அவள் தன்னை தன் கற்பை பாதுகாத்துக் கொள்ளுவாள். அவள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுவாள். தன் கணவனுக்கு தன்னுடைய விஷயத்திலே மாறு செய்ய மாட்டாள். அவளுடைய செல்வத்திலும் அவளுடைய கற்புடைய விஷயத்திலும் தன்னை பாதுகாத்துக் கொள்வாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட பெண் தான் பெண்களிலே சிறந்தவர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வல் அப்து ராஇன் அலா மாலிஹி சிர்ரு வ மஸ்ஊலுன் ஃபீ. ஒரு அடியான் தன் எஜமானத்திலே அவருடைய செல்வத்தை பாதுகாப்பது, அவருடைய பொறுப்பை உடைப்பதை பற்றி அவருக்கு பொறுப்பாக எச்சரிக்கப்படுவார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அலா குல்லுக்கும் ராவின் வ குல்லுக்கும் மஸ்ஊல், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நம்முடைய பொறுப்புகள் எதெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அத்தகைய பொறுப்புகளை பற்றி நாம் உஷாராக இருக்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பொறுப்புகளின் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவோம் என்பதை மனதில் வைத்து, நமக்கு எந்த பொறுப்பு வழங்கப்பட்டாலும் சரி, நம் பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றாலும் சரி, நாம் எப்படியாக தயாராக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள் விளக்கி தந்திருக்கிறார். எனவே பொறுப்புகளின்படி நல்ல முறையிலே பொறுப்புகளை பேணி பின்பற்றி வாழ்ந்து சொர்க்கம் செல்லக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.